Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
என்ன ஊருக்கு அனுப்பி வைங்க. குடும்பத்தால் விரட்டி அடிக்கப்பட்ட பரிதாப பெண், உதவிக்கு வந்த விஷ காமுகன், நெஞ்சை பதற வைக்கும் கோர சம்பவம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைக்கு அருகே அமைந்துள்ளது மடத்துக்குளம் கிராமம். இங்குள்ள அமராவதி ஆற்றின் ராஜவாய்க்கால் கரையில் கடந்த 25ஆம் தேதி கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் ஒரு பெண்ணின் சடலம் கிடப்பதாக மடத்துக்குளம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வாய்க்கால் அருகே சென்று பார்த்தபோது அந்த பெண் நைட்டி அணிந்த நிலையில் சடலமாக கிடந்தார். பிறகு அந்த பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு உயிரிழந்த பெண் யார், அவர் எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த பெண் கொழுமம் மேற்கு தெருவைச் சேர்ந்த 29 வயது பெண் என்பதும் அவர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து கொலையாளி யார் என்பது குறித்து போலீசார் மேற்கொண்ட அடுத்த கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் பக்கத்து வீட்டில் வசிக்கும் லக்ஷ்மி என்பவர் மீதும் அவரது காதலன் பாண்டித்துரை மீதும் சந்தேகம் திரும்பியது. லக்ஷ்மிக்கு 32 வயதாகிறது. தனியார் பஸ் டிரைவரான பாண்டித்துரைக்கு 27 வயதாகிறது. இவர்கள் இரண்டு பேரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது அந்த பெண்ணை பாண்டித்துரை கடத்தி பலாத்காரம் செய்து கொன்றதும் இதற்கு லக்ஷ்மி உடந்தையாக இருந்ததை ஒப்புக்கொண்டனர். லக்ஷ்மியுடன் தகாத உறவில் இருக்கும் பாண்டித்துரை அடிக்கடி அவரது வீட்டிற்கு வந்து செல்லும் போது பக்கத்து வீட்டு பெண்ணின் மீதும் பாண்டித்துரையின் பார்வை விழுந்துள்ளது. அந்த பெண்ணை அடைய நினைத்த பாண்டித்துரை தன்னுடைய விருப்பத்தை லக்ஷ்மியிடமும் கூறியிருக்கிறார். இதற்கு லக்ஷ்மியும் சம்மதம் தெரிவித்ததால் இவர்கள் சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கும் நாகமுத்து என்பவருடன் கடந்த 2 வருடங்களாக தகாத உறவு இருந்துள்ளது. இதனை அறிந்த பெண்ணின் கணவரும் குடும்பத்தினரும் கண்டித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கடந்த 24ஆம் தேதியன்று அந்த பெண்ணின் கணவர் சேகரும் உறவினர்களும் கொலை செய்யப்பட்ட பெண்ணையும் அவரது கள்ள காதலனையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். குடும்பத்தினரிடம் அடிவாங்கிய பெண் அழுது கொண்டே தான் அணிந்திருந்த நைட்டியோடு வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். அப்போது இதை பார்த்த பக்கத்து வீட்டைச் சேர்ந்த லக்ஷ்மி அந்த பெண் அழுது கொண்டே தெருவில் செல்வதாக பாண்டித்துரையிடம் தகவல் கூறியுள்ளார். இதையடுத்து அந்த பெண்ணை தேடிச் சென்ற பாண்டித்துரை அவருக்கு உதவி செய்வது போல் நாடகமாடியுள்ளார். அதற்கு அந்த பெண் அழுது கொண்டே தன்னை உறவினர் ஊரான மதுரைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளார். உடனே பாண்டித்துரை அந்த பெண்ணை தன்னுடைய பைக்கில் ஏற்றிக்கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு செல்வதற்கு பதிலாக மடத்துக்குளம் அமராவதி ஆற்றின் ராஜவாய்க்கால் பகுதி வழியாக சென்றுள்ளார். இதனால் சற்று பதற்றமடைந்த அந்த பெண் பாண்டித்துரையிடம் எங்கே செல்கிறீர்கள் என கேட்டதற்கு வாய்க்கால் பகுதியிலேயே பைக்கை நிறுத்திவிட்டு அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார்.
தொடர்ந்து இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் திடீரென ஆத்திரமடைந்த பாண்டித்துரை அந்த பெண்ணை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பின்னர் அங்கிருந்த துணியால் அந்த பெண்ணின் கை கால்களை கட்டி அமராவதி ராஜவாய்க்காலில் போட்டுவிட்டு பைக்கில் தப்பிச் சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து பாண்டித்துரையையும் அவருக்கு உதவி செய்த லட்சுமியையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.